நான் தான் உங்கள் Saudi Murugan. நான் சவுதி அரேபியாவில் ஹவுஸ் டிரைவராக வேலை பார்க்குறேன். இது எங்கள் ஓனர் அம்மா வீட்டு பெரிச்சம்பழம் மரம். இது இப்போ தான் காய்ச்சிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல இது பழமாயிடும். ஒரு நாலு மரம் இருக்குது, பாருங்கள் காட்டுறேன். இது உடம்புக்கு நல்லது இது சாப்பிட்டா. இது நம்ம இந்தியாவில் அதிகமாக கிடையாது. இது சவுதி அரேபியா, குவைத்து, துபாய் இங்கே தான் இது அதிகமாக இருக்குது. இது ஒரு மரம். இந்த மரம் என்னாச்சுன்னா இது வீணாக போயிடுச்சு. இது ஒரு ரெண்டு மரம் இருக்குது பாருங்கள். இப்போ தான் காய் காய்ச்சிட்ருக்கு. இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல இது பழமாயிடும். இது வந்து கோழி கோழி வளர்க்க சொன்னாங்க. நம்ம நா நம்ம இந்தியா நாட்டுக்கோழி இருக்குது பாருங்கள், கோழி நிற்கிது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வெங்காயம் வெங்காயம் வளர்த்துட்ருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா வந்து மாதுளம்பழம் மாதுளம்பழம் வளர்க்க சொன்னாங்க, அது வளர்த்துட்ருக்கேன் பாருங்கள். இதான் நான் அப்பப்போ டிரைவிங் வேலை இல்லாதப்போ இதுக்கு தண்ணி விடணும், இதை பார்த்துக்கணும். இதில் பில்லுலாம் இருக்கும், அதெல்லாம் அரித்து வெளியில் போட சொல்லுவாங்க. இதுதான் பாருங்கள். இது வெய்ய அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து ஈச்ச மரத்தை வெட்டி இது அப்படியே ஒரு அரவணைப்பு மாதிரி செய்ய சொன்னாங்க, செஞ்சுருக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.